தாராபுரத்தில் சிவில் இன்ஜினியரிடம் இருந்து பத்து லட்சம் ரூபாய் பறிமுதல், தேர்தல் பறக்கும் படை நடவடிக்கை. tiruppur மாவட்டம் தாராபுரம் தேர்தல் பறக்கும் படையினர் தாராபுரம் பகுதியில் நடத்திய சோதனையில் சிவில் இன்ஜினியரிடமிருந்து பத்து லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. தாராபுரம் தேர்தல் பறக்கும் படை நிலைக்குழு அலுவலர் வெங்கடேசன், மூலனூர் பிடிஓ தலைமையில் தாராபுரம் கரூர் ரோடு குளத்துப்பாளையம் அரசினர் மேல்நிலைப் பள்ளி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வந்த ஒரு காரை சோதனை செய்தபோது அதில் பத்து லட்சம் ரூபாய் ரொக்க பணம் இருந்தது. விசாரணையில் தாராபுரம் போலரையைச் சேர்ந்த சிவில் இன்ஜினியர் செந்தமிழ் செல்வன் கட்டுமான பணிக்காக பத்து லட்சம் ரூபாய் ரொக்கம் பெற்று செல்வதாக கூறினார். ஆனால் முறையான ஆவணங்கள் இல்லாததால் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. தாராபுரம் தாசில்தார் கோவிந்தசாமியிடம் ஒப்படைக்கப்பட்டது. தாசில்தார் இதுகுறித்து உதவி தேர்தல் அலுவலர் செந்தில் அரசனுக்கு தகவல் அளித்தார். செந்தில் அரசன் பறிமுதல் செய்யப்பட்ட ரொக்க பணத்தை பார்வையிட்டு பத்து லட்சம் ரூபாயை டிரஷரியில் செலுத்துமாறு உத்தரவிட்டார். தாராபுரத்தில் பட்டப்பகலில் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் பத்து லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.